மே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனே குரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதி நற்கரையும் நந்தருள்வாய் கணபதி தாளினையே கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரன் தலைத்தானன்மயமாகிடவேருநாதா தந்திடுவேர் தத்தகிரி குருநாதா வந்திடுவேர் வந்திடுவேர் அவதூத சத்குருவா குருபரனே அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய் தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா ஷண்முகாச்சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி அருமுகா போற்றி அருப்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய் சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை அத கண் உபதேசம் நிற்கலாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்து அதே ாய் காண அகத்துள்ளே குமரானி அன்புமயமாய் வருமா அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுளை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் கொண்டு டுவாய் காலரை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் காத்திண்ட திருமுருகன் பூண்டியிலே திவ்யோதியான காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானி திடல் யான மருள் புலிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய் படிமுடியறியவனா அண்ணாமலையோனே அருணாச்சல குமரா அருணகிரி கருளியவா

உள்ளொளியாய் வந்தருள்வாய் திருப்பூரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவுளியாய் அகக் கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தோ சண்முகனே சிவகுமரா சித்தமல மகற்றிடுவாய் செங்கோட்டு வேலவனே சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய் குன்று குமரா குருகுஹனாய் வந்திடப்பா குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்திடுவீர் பச்சமலை இச்சையை களைந்திடப்பா வழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா பிராணிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா வயலூர் குமார குரு ஞானமரமென கருள் வீரே வெண்ணை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவி கதிர்காம வேலவனே மனமாயையகற்றிடுவாய் காண்டமலை குமரா கருத்துள் வந்திடுவீ ி மனத்தகத்துள் வந்திடுவேர் கஞ்சமலை சித்தகுரு கண்ணுளியாய் வந்துடுவேர் குமரமலை குருநாதா கவலையெலாம் போக்கிடுவேர் வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவே போக்கிடுவீர் ஏழுமலை ஆண்டவனை எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மைய வெற்றி கந்தாயமயம் போக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வா அருபடை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வைப்பேன் அருட்பெருஞ்சோதியே அன்பன கருள்வாயே வளர்ந்த அன்பினை நீ பரபிரம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் இருப்பதும் அன்பென்றாய் அன்பே குமரன் அன்பே அன்பே ஓமெனும் அருள் மந்திரமென்றாய் அன்பே உடத்திலே அசையாது அமர்த்திடுமோ சக்தியை தந்து கொண்டிடவும் வருவாய் என்பனாய் வந்தருள் ஸ்கந்த குரு எண்ணி யாவர்க்கும் யாவர்க்கும் வலி எண்ணி யாவர்க்குமானோய் நீ உனக்கொரு கோயிலே என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமராச்சரணம் அபாயம் தவிர்த்து தடுத்தாட் கொண்டருள்வாய் நிழல் வெயில் நீர் நெருப்பு மண் வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீரே உணர்விலே ஒன்றி என்னை நிர்மலமாக்கிடுவா விஞ்ஞான மதுருள் வாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் ஷண்முகநாதா ஆகமேத்தும் அம்பிகை புதல் நீ அடியனை காத்திட வருாய் வந்தருள்வாய் உள்ளுியாய் முருகா உடனே நீ வா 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 தேவாதி தேவா வா வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்ப யாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேதச்சுடரோய் மெய் கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை மித்தை என்றறிந்திடச் செய் அபயம் அபயம் கண்டா அபயம் என்றழருகிறேன் அமைதியை வேண்டி அருமுகா வாவென்றே உன் துணை வேண்டினேன் உமையவள் குமரா அச்சம் மகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய் வேண்டியதுன்ன சித்திகளை அடியனக் கருளினப்பா அஜபை வழியிலே அசையாமல் விடு சித்தர்கள் போட்டிடும் ஞான சித்தியும் தந்துவிடு விடு திளைத்திடவே செய்துவிடு திடைத்திடவே அருள் ஒளி காட்சியை அவர் துள்ளே காட்டி அறிவை அறிந்திடும் அவ்வருளை நீ தந்துவிடு அனுக்கிரைத்திடுவாய் ஆதி குருநாதா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்த தன்னையும் நான் மறந்த நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடச்சை அருள் வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவாய் அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்த குரு சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள சீக்கிய சிவானந்தம் தந்தருளை சிவசித்தராடுவாய் சிவனை போல் என்னை செய்திடுவதும் கடனே சிவ சத்குருநாதா சிவ கேட்டிடுவாய் தாளினை பிழித்தேன் தந்திட வரமெனக்கு திருவரு சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய் சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும் தென் கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும் தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென் மேற்கிலும் என்னை திரள்வேலால் காப்பாற்றும் மேற்கு கிழை மால்மருகா ரக்ஷிப்பாய் வட மேற்கிலும் தோறும் என பறந்து வந்து ரக்ஷிப்பாய் என் சிகையையும் சிறுசினையும் சிவகுரு ரக்ஷிப்பாய் வெற்றையும் புருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோ தமன் காக்கட்டும் நாசிகள் நல்லவேல் காக்கட்டும்ன்னேயன் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுடன் காக்கட்டும் நாக்கை முருகன் நயவுடன் காக்கட்டும் பற்களை கந்தன் பலம் கொண்ட காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தழியான் காக்கட்டும் ஹதயத்தில் ஸ்கந்தன் இனிதலிலே திருக்கட்டும் பொருந்து முகர் அளித்த யூ உரோமத்வார விழா தோல் ரத்தம் மஜ்ஜையையும் மாம்சமெம்பு எம்பு மேகசையும் காத்திடுவீர் காத்திடுவேர் காத்திடுவீர் அஹங்காரமும் அகற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாயரை காக்க வேல் கொண்டு வந்திடுவே பாபத்தை புசுக்கி பாரலாம் சிறப்புறவே ஓம் சரவளபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் கம் சௌம் நமக சேர்த்திடடா நாள் தோறும் ஓம் இருந்து நமக வரை ஒன்றாக சேர்த்திடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏற்றிடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடு எத்தால்மல மகன்று விடும் முக்தி உந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பா ஹிருதத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே காலனை நீ பட்டிடடா சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னுளி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே இருப்பான் ஜகமாயை ஜெயித்திடவே ஜபித்தே முத்தனுமாகடா அக்ஷர லட்சம் அன்புடன் ஜபித்து விடல் எண்ணியதெல்லாம் கிட்டும் எமபயம் மகன்றோடும் மூவுலகும் பூஜிக்கும் முருகன் அருள் முன்னிற்கும் பூவுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடை ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்தரகசியமும் சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிமான் அருட்பெருஞ்சோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்த இருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே பகுத்தறி ஓடிவனை பார்த்திட பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் கருளியவா பிரணவ பொருளோனே பிரவா வரமருளி மருளி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர் சோலையில் பரஞ்சோதிமயமானாய் சுவாமி மலையிலே சிவசுவாமி கருணைய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டாய் ஸ்கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தாசிரம ஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் தத்துவ குப்பையை மறந்திட சிவசக்தியும் தந்தருள்வாய் தந்தருள் ஏதும் அறிந்திலே நான் நான் இந்திரிய மனதை அடக்க வழி ஒன்றும் நான் கந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கென பற்றினேன் செப்பிடுவேர் உபதேசம் யாவையும் களைத்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் ஞானபண்டிதா நான்மரை வித்தகா கேள் ஸ்கந்தகுருநாதா ஸ்கந்தகுருநாதா கேழ்மை பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச் செய் வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்திரியங்களை முண்டடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாவ உடலை பரிசுத்தமாக்கிடுவாய்

பாடி வருவாயப்பா வந்தென்னை தடுத்து வலிய ஆட்கொள் குரு அன்பு தேவமே ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே சோகம் மகட்டிடுவாய் ஞானஸ்கந்தரே ஞானம் வருள்வாய் நீ ஞான தண்டவாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையெல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவையப்பா அன்பையின் உள்ளத்தில் அசைவின்றி அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் முன்னருணாம் அன்பையே உறுதியாக நானும் பட்டிட வந்திடுவாய் அன்பே இறைவழி என்றாய் நீ அங்கெங்கெனாதி எங்கும் அன்பென்றாய் அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் ியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே என்றாய் அனைத்துமென்றாய் இடம் அங்கும் எங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உரையும் அருட்குருநாதரே தான் ஸ்கந்தாசிரமத்தில் மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்தாசிரமம் உலகில் ஒன்றும் இல்லை என்றுணர்ந்தே நன்கறிந்து கொண்டே நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வீரே நடுநெற்றி தானத்து நான் உனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய் சுடுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என்னை செய்திடும் குருநாதா ஆசையறுத்து அறநடியை காட்டிவிடும் மெய்யறியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும்

கற்றவர்களோடு என்னை கழிப்புறச் உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு உள்ள இடம் கந்தகிரி என்பதை தான் கண்டு கொண்டேன் கண்டுகொண்டேன் நால்வர் இரண்டு மத்தினே ஞானஸ்கந்த சத்குருவாய் அமந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு அயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை சுகவனே சன்மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிட செய்திடப்பா பரமானந்தமதில் மதில் எரை மறக்க பாலிப்பாய் மால்மரகாவள்ளி மணவாளா ஸ்கந்தகுரு சிவகுமரா உன் கோயில் ஸ்கந்தகிரி

ஒழுக்கமோடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகருக்கு அருள் செய்த புவன சுந்தரனை தெய்வமே தடுத்தாட் தடுத்து கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி வேலைகிரி ஜோதியானவனே களை கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ளோ ஏழையை காத்திடப்பா ஏத்தகிரே முன்னால் முன்னையின்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிலே கண் கண்ட தெய்வமே வரதனே கந்தன் என்று பேர் சொன்னால் கடிதாக நோய் தீரும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கெங்கே நாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் இலாவிட்டார் மூ உலகமே தப்பா அப்பப்பா முருகனின் அருளே உலகமப்பா அப்பா முருகன் அன்பெலாம் முருகன் ஸ்தாபர ஜங்கமாய் கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன் ஸ்கந்த குரு ஸ்கந்தாசிரமம் இருக்கும் ஸ்கந்த குரு வழிபற்றி சாயுஜ்யம் பெற்றடுவர் சத்தியம் சொல்கிறேன் சந்தேகமில்லையப்பா வேதங்கள் போட்டிடும் வடிவேலன் முருகரே நீ சந்தேகமில்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் ஸ்கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா கன்னிமார் ஓடையில் நீராடி நீர் பூசி கந்த குருகவசமோதி கந்தகிரி ஏறிவிட்டாள் விடுவான் நிந்தைகள் நீங்கி விடும் நிஷ்டையும் கை கூடும் கண்ணிமார் ஓடி நீரை கைகளிலே நீ எடுத்து கந்த நின்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டால் உன் சித்த மலம் மகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும் கண்ணிமார் தேவிகளை கண்ணிமார் ஓடையிலே வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர் கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்த குரு கவசம் இதை பாராயணம் செய்துலகில் பாக்கில் எல்லாம் பெற்றிடுவே